தமிழ்நாடு முற்காலத்தில் பாண்டிய நாடு, சோழ நாடு, சேர நாடுன்னு மூன்று நாடுகளாக பிரிஞ்சிருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மூன்று நாடுகளையும் ஒரு சேர ஆட்சி செய்தது ராஜராஜ சோழன் மாதிரி சில மன்னர்கள் தான். மன்னர்களை தாண்டி இந்த மூன்று நாடுகளையும் இணைக்கும் ஒரே ஆளுமை கண்ணகி மட்டும்தான். சிலப்பதிகாரத்தில் தமிழ்நாட்டில் எஞ்சியிருக்கும் சில பகுதிகள், அதில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கண்ணகி மதுரையில் கடைசியாக தங்கியிருந்த மாதரியின் வீடு. வணக்கம், நான் தமிழ் தாயின் திருமகன் ராஜேஷ் லிங்கதுரை. கோவலனும் கண்ணகியும் தங்கியிருந்த வீடை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு தகவல் இருக்குது. சிலப்பதிகாரம்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது சிலம்பொலி செல்லப்பனார், சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் போன்ற அறிஞர்கள் தான். இந்த வரிசையில் இன்னொரு முக்கியமான நபர் பேராசிரியர் கோவிந்தராசனார். இவர் சுமார் 17 வருஷம் சிலப்பதிகார குறிப்புகள் படி silapathikaram காட்டின பாதையில் நடந்தே போனார். கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூணு பேரும் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து மதுரை வரைக்கும் நடந்து வந்தது ஒரு பாதை. மதுரையில் கோவலன் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வைகை ஆற்றங்கரை வழியா நெடுவேல் குன்றத்துக்கு கண்ணகி நடந்து போனது இரண்டாவது பாதை. கோவிந்தராசனார் கண்டுபிடித்தது இந்த இரண்டு பாதைகளையும் தான். காவிரி பூம்பட்டினம் அல்லது பூம்புகார் என்ற நகரம், கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம், சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்காக கட்டின கோவில், இது எல்லாமே கோவிந்தராசனார் கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு அப்புறம் தான் உலகத்தின் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. ராமாயணம், மகாபாரதம் மாதிரி சிலப்பதிகாரமும் ஒரு கற்பனை கதை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த காலத்தில் silapathikaram ஒரு உண்மை கதை அப்படின்னு உலகத்துக்கு புரிய வச்சவர் கோவிந்தராசனார் தான். கோவிந்தராசனாரை போற்றுவோம். மதுரையில் கோவலனும் கண்ணகியும் தங்கியிருந்த வீடு பற்றி பார்க்கலாம். கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகள் உதவியோட காவிரி பூம்பட்டினத்திலேருந்து மதுரைக்கு வந்து சேர்றாங்க. மதுரையில் மாதரி என்ற ஆயர்குல பெண் வீட்டில் ரெண்டு பேரும் தங்குறாங்க. மாதரியின் வீடு இப்போ இருக்கிற இடம் மதுரையில் Kadachanenthal என்ற பகுதி. Kadachanenthal பஸ் ஸ்டாப் பக்கத்தில் பெரும்பாலான மக்களுக்கு அந்த இடம் தெரிஞ்சிருக்கு. கண்ணகி வீடு எதுன்னு கேட்டாலுமே எல்லாருமே ஓரளவுக்கு சொல்கிறாங்க. கடச்சனேந்தலில் கண்ணகி வீடுன்னு சொல்லப்படுற இடத்துல ஒரு வீடு இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் தற்போதைக்கு இல்லை. அங்கே மிச்சம் இருக்கிறது சில கற்குவியல்களும் செடிகளும் புதர்களும் மட்டும்தான். கண்ணகியோட சாபம் இருந்ததுனால பாண்டியர்கள் இந்த இடத்துல கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டி வழிபட்டதா ஒரு நம்பிக்கை இருக்கு. Kadachanenthal என்ற பெயரே சிலப்பதிகாரத்தை ஒட்டி தான் வைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. கோவலன் கொலை செய்யப்பட்டது தெரிஞ்சதும் கண்ணகி தன்னோட கடைசி சிலம்பை எடுத்துட்டு கோபமாக கிளம்புனதுனால இந்த இடத்துக்கு கடை சிலம்பேந்தல் என்ற பெயர் முற்காலத்தில் இருந்திருக்கு. அதுவே மருவி இப்போ Kadachanenthal அப்படின்னு சொல்றாங்க. கண்ணகி கடைசியாக தங்கின வீடை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே வந்து பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயம் வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.